நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு விஷயத்தை உங்களிடத்துல பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த வீடியோ. பல நண்பர்கள் இணையதளங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துக்களை பதிகிறதை நான் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்படி பதிந்த கருத்துக்களில் மிக முக்கியமான கருத்தா நான் எடுத்துக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, நாம் தமிழர் கட்சி சாதி பார்த்துத்தான் வேட்பாளர்களை நிறுத்துகிறதா அப்படின்ற கொஸ்டினை முன் வச்சிருக்கிறாங்க. சாதி பார்த்து தான் வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சி நிறுத்துகிறதா அப்படின்னு சொல்லி அதுல என்மன கருத்துன்னு ஒண்ணு இருக்குது, அதை சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வழக்கமாக என்மன கருத்துன்னு சொல்லும்போது அது எவ்வளோ நேரம் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, வீடியோ ரொம்ப நேரம் ஆயிடுது. ஸோ இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக சொல்ல முடியுமோ சொல்லி முடிச்சிடுறேன். நாம் தமிழர் கட்சி சாதி பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்துகிறதா என்ற கேள்விக்கு முதல் பதில் ஆம். நாம் தமிழர் கட்சி சாதி பார்த்து தான் வேட்பாளர்களை நிறுத்துகிறது. நாம் தமிழர் கட்சி சாதி பார்த்து தான் வேட்பாளர்களை நிறுத்துகிறது. ரெண்டு தடவை அழுத்தி திருத்தி சொல்லிட்டேன்னா மூணாவது தடவை மறுபடியும் சொல்றேன். நாம் தமிழர் கட்சி சாதி பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்துகிறது, நிறுத்தும், நிறுத்த வேண்டும். என்னப்பா தம்பி, சாதியை சாக்கடை வாசல்ல கழட்டி விட்டு வந்துரு, சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்லாம் சொல்லி அண்ணன் பேசினாரு. இப்போ சாதி பார்த்தா வேட்பாளர் நிறுத்துது அப்படின்னு சொல்றியே, இது கட்சிக்கு முரணான கருத்தா இருக்க, முன்னுக்கு பின்னாடி பேசுறீங்களே, சீமான் இப்படி நடந்துக்கிறாரே அப்படின்றது போல நீங்க நினைக்கலாம். என் மீது உங்களுக்கு கோபமும் வரலாம். நான் மறுபடியும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி சாதி பார்த்து தான் வேட்பாளர்களை நிறுத்துகிறதா? ஆம், மிகச் சரியான பதில். சாதி பார்த்து தான் நிறுத்துகிறது, அப்படித்தான் நிறுத்த வேண்டும். என்னப்பா நீ சாதியை வெறியன் மாதிரி பேசுற, இதுக்கு நீங்க பிஜேபியில இருந்திருக்கலாமே. நான் அன்னைக்கே சொன்னேங்க, சீமான் வந்து பிஜேபி பி டீம்ங்க. நான் சொல்றேன் பாரு, சீமான் தம்பி ஒத்துக்கிட்டான் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? ஹலோ, கொஞ்சம் உங்க மைண்ட் டியூனை என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டுல இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் உத்தமர்கள் போலவும், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்னம்போ நாட்டுக்கு எதிரான வேலைகளை செய்யறது போலவும், மக்களுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புறது போலவும், மக்களுக்கு எதிரான திட்டங்களை செயல்படுத்துறது துடிக்கிறது போலவும், இங்க ஒரு போலியான மாயையான வதந்தியை திமுகவும் பாஜகவும் இணைந்து கட்டமைத்து பரப்பி கொண்டிருக்கிறது. திமுகவும் பாஜகவும் இணைந்து கட்டமைத்து பரப்பி கொண்டிருக்கிறது. ஏன் இந்த வேலையை செய்யறாங்க அவங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் தொடக்க காலத்திலிருந்து எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லாம மறுபடியும் சொல்றாரு, தனித்தே போட்டியிடுவேன், தேர்தலில் தனித்தே போட்டியிடுவேன். நீ சின்னம் தந்தாலும் சரி தரலைனாலும் சரி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் தனித்தனி வேட்பாளர் நிப்பாட்டி தனித்தனி சின்னம் கிடைச்சாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் தனித்தே போட்டியிடுவேன் அப்படிங்கிற முடிவை அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து பல நாளாயாச்சு. அதனால இப்ப சின்னம் போன மேட்டர்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சின்னம் மறுபடியும் கிடைச்சிரும் நம்புறாரு. கிடைக்கவில்லை என்றாலும் அது ஒரு பெரிய விஷயமா அண்ணன் எடுத்துக்கல. ஏன்னா அண்ணன் பலமுறை மேடையில பேசியாச்சு, சின்னங்களை பார்த்து வாக்களிக்க வேண்டாம், நல்ல எண்ணங்களை பார்த்து வாக்களிக்கணும், சின்னம் அப்படிங்கிற வாக்களிக்கிற மெத்தடே நான் ஏத்துக்கல அப்படின்னு அண்ணன் ஏற்கனவே பேசியாச்சு. அப்படின்னா அவருடைய சிந்தனைக்கு எதிராக இருக்க போறதும் இல்லை. சரி சரி நம்ம சாதி பார்த்து அப்படின்னு சொன்னியப்பா நீ அதை சொல்லு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அண்ணன் என்ன நினைக்கிறாரு, ஒரு இடத்துல ஒடுக்கப்பட்ட சமூகம் இருக்குது, பிற்படுத்தப்பட்ட சமூகம் இருக்குது, அந்த சமூகத்தினருடைய குரல், அவருடைய பிரச்சனை சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போய் சேரவே மாட்டேங்குது, அதனால அவருடைய பிரச்சனை தீர்க்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பிரச்சனையை யார் தீர்த்து வைக்க முடியும்? யாருக்கு தீர்த்து வைக்க முடியும்? அதே சமூகத்திலிருந்து வந்த ஒருவரை வேட்பாளரை நிப்பாட்டி வெற்றி பெற வைத்து அவர்களை சட்டமன்றம் அல்லது பாராளுமன்றத்துக்கு அனுப்புவது மூலமாக அந்த சமூகத்தினுடைய பிரச்சனையை தீர்த்து அவர்களுக்கான முன்னுரிமை, அரசு வேலைவாய்ப்புகளும் சரி, மற்ற எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் தீர்த்து கொண்டு வர்றதுக்கு அந்த சமூகத்தை சார்ந்தவனே செய்யும் போதுதான் அதனுடைய உண்மையான வலியோட கரெக்டா பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. இதான யதார்த்த உண்மை. இப்போ துணி துவைக்கிற சலவை தொழிலாளி தொழிலாளிக்கு எந்த கட்சியாவது தேர்தலில் சீட்டு கொடுத்துருக்கா? சீமானனை குறை சொல்ற மற்ற கட்சிகளை நோக்கி இந்த கேள்வியை கேட்கணும் நீங்க. சுதந்திர இந்தியாவில் இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே அந்த சமூகத்துக்கு சீட்டு கொடுத்ததில்லை. அவர்களா சுயேட்சை நின்றிருக்கலாம், அவர்களா சுயேட்சை நின்றிருக்கலாம், இவ்வளவுதான் வாய்ப்பா இருந்திருக்குது. அப்ப எந்த ஒரு கட்சியுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு பெரிய கட்சிகள் சரி கொடுத்துருக்கலாம். நாங்க சமத்துவம் பேசுறோம், பெரியாரியம் பேசுறோம், அப்படி பேசுறோம், இப்படி பேசுறோம், உருட்டுற அந்த உருட்டல்குள்ள திலகமா இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்து வெற்றி பெற வைத்து அழகு பார்த்திருக்கலாம். ஆனா செய்யல. துணி துவைக்கிற வண்ணார், பானை செய்யறவங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், மீன்பிடி தொழில் இருக்கிறவங்க, இப்படி யாருக்குமே சீட்டு கொடுக்கல. அந்த சமூகத்தினருக்கு சீட்டு கொடுத்தா தான் அங்க இலங்கையில அந்த இலங்கை பார்டர்ல இருக்கக்கூடிய அந்த மீனவர்களை சுடும் பொழுது அந்த சமூகத்துக்காரங்க தான் வலிக்கும். கரெக்டா இல்லையா? கரெக்டா இல்லையாங்க? பனைமுறை ஏறுறதுல இருக்கிற பிரச்சனையை நாடார் சமூகத்தை சார்ந்த ஒருத்தன் பாராளுமன்றத்துக்கு போய் பேசினா தான் அது வலியோட வார்த்தை வெளியே வரும். எப்படா நீ தடுப்ப? எந்த கொம்பாதி கொம்பம் வந்தாலும் அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன்டா அப்படிங்கிற முடிவை அவன் எடுப்பான். ஏன்? அது அவன் இனம் சார்ந்த தொழிலா இருக்குது. அப்போ அந்த சமூகத்தினுடைய வலியை அவங்க தான் கரெக்டா சொல்ல முடியும். கரெக்டா இல்லையாங்க? அது தப்பா சொல்றேனா? அப்போ எந்தெந்த சமூகங்களுக்கு பிரச்சனை இருக்குதோ அந்தந்த சமூகங்கள்ல இருந்து ஒரு பிரதிநிதி வரணும். எல்லா இடத்துலயுமே தேவரை நிப்பாட்டிடுவோம், இல்லை எல்லா இடத்துலயுமே நாடாரை நிப்பாட்டிடுவோம், எல்லா இடத்துலயுமே கவுண்டரை நிப்பாட்டிடுவோம், எல்லா இடத்துலயுமே முதலியார் நிப்பாட்டிடுவோம்னா இது நடக்காது, நடக்காது. அது முதலாளித்துவ சிந்தனை போல போயிடும். இப்ப நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியே வர சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க அவர் சாதி பார்த்து சீட்டு கொடுக்குறாரு, நான் கட்சிக்கு அத்தனை வருஷம் உழைச்சிருக்கிறேன், நான் போன முறை தேர்தல் நின்னங்க, அடுத்த முறை நின்னங்க, அதுக்கு அடுத்த எனக்கு வாய்ப்பு கொடுக்கலங்க, அந்த கட்சிக்கு நான் எவ்வளவு உழைச்சிருக்கிறாங்க என்ன அப்படி புறம் தள்ளிட்டு நேற்று வந்தவங்களுக்கு கட்சியில சேர்ந்த ஒரு மாசம் தான் சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றது போல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு தடவை வேட்பாளர் நின்று மூணு தடவை வேட்பாளர் நின்று உங்களுக்குமே அந்த கட்சியுடைய கொள்கை என்னன்னு தெரியலன்னா அப்ப நீங்க எது எப்படி கட்சி பிடிப்போட இருந்திருப்பீங்க, எப்படி உங்களுக்கு அந்த விஷயம் புரிஞ்சிருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு ஒரு கேள்வியாவே உங்கள்கிட்ட முன்னோக்கி தோணுது. நான் முக்கிய பொறுப்புல இருந்தேங்க, மாநில பொறுப்புல இருந்தேங்க, என்னை கேட்காமலே வேட்பாளரை டிசைட் பண்ணிட்டாங்க. சரி, மாநில பொறுப்புங்கிற அங்கீகாரம் அவங்களுக்கு கொடுத்துருக்குது, யாரு கொடுத்தா?
யார் கொடுத்தா? நீங்க என்ன எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் அப்படியே செலக்ட் பண்ணி உங்களை ஓட்டு போட்டு மக்கள்லாம் ஓட்டு போட்டு இல்லை கட்சிக்காரங்கெல்லாம் வந்து பொதுக்குழு செயற்குழு கூட்டு ஓட்டு போட்டு நீங்க மாநில பொதுச் செயலாளருங்க, நீங்க வந்து இந்த ஏரியா மண்டல பொறுப்பாளர் கொடுத்தாங்களா? அண்ணன் சீமான் அவர்களாம் பார்த்து உங்களுக்கு கொடுத்தாங்க. அவரா கொடுக்குறாரு, அவரா எடுக்கிறாரு. கொடுத்தவனும் அவனே, எடுத்தவனும் அவனே. அவ்வளவுதான் அந்த கட்சியோட முடிவு. அப்ப கொடுக்கும்போது சார் நான் அப்படின்னு ஏத்துக்கிட்ட நீங்க எடுக்கும் போதும் சரிங்கன்னு ஏத்துக்கணும் இல்லையா? எடுத்த உடனே வலிக்குது, கொடுக்கும்போது இனிச்சது. இதுதான் இங்க பிரச்சனை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அந்த சின்ன சின்ன முரண்கள், மனக்கசப்புகளை ஊதி பெருசாக்கி கட்சியை உடைக்கிற முயற்சியை கட்சிக்குள்ளிருந்து வெளியே செயல்படக்கூடிய பலர் நினைக்கிறாங்க, விரும்புறாங்க. அதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் தம்பிகள் அக்காக்கள் இடம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் உங்களிடத்துல அன்பா நான் கேட்டுக்க விரும்புறேன். நீ என்னெல்லாம் சப்ப கட்டு கட்டினாலும் தம்பி, நான் வந்து அந்த காலத்திலே தமிழ் தேசியத்துல ஊறி திளைச்சி ஹலோ மிஸ்டர் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட பேச தோணுது. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல சீமானனை தாண்டி நீங்க தமிழ் தேசிய இயக்கம் அப்படிலாம் கட்டமைச்சு நீங்க பிரபலமா இருந்தீங்களா? இல்ல தேர்தல் அரசியல்ல பங்கு பெற்றிருந்தீங்களா? அண்ணன் சீமானார் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா அறைக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்த, அரங்கத்துக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்த தமிழ் தேசியம் அப்படின்ற அரசியலை பொதுவெளிக்கு கொண்டு வந்து வாக்கு அரசியலை மாத்துறாரு. மக்களிடத்துல ஓட் பேங்க் அரசியலை கொண்டு வந்தாரு. இதுக்கு ஒரு ஓட்டு இருக்குப்பா அப்படின்னு கொண்டு வந்து அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் நிரூபிச்சு காட்டினாரு. இன்னும் அதிகமா நிரூபிக்க போறாரு, அரசாட்சியை பிடிக்க போறாரு. அவ்வளவு தூரத்துக்கு வளத்தை அவர் கொண்டு வருவாராமா? நான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் என்னுடைய பயணம் தமிழ் தேசிய பாதையில் இருக்கிறது. என்னை புறந்தள்ளி விட்டு எப்படி அவர் பேசின மேடைகள்ல உங்களுக்கு இடம் கொடுத்து உங்களை உட்கார வச்சு உங்களையும் பேச வச்சு உங்களுக்கும் வேட்பாளர் அங்கீகாரம் கொடுத்ததுனாலதான் நீங்க உலகத்துக்கு வெளிச்சமானீங்க. இல்லைன்னா உங்களை யாரு யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? இப்படி ஒருத்தர் இருந்தாருன்னே உங்க பக்கத்து வீட்டுக்காரனே தெரியாது. அப்போ இந்த அங்கீகாரத்தை கொடுத்த அந்த நபருக்கு நீங்க கடமைப்பட்டிருக்கணும். ஆனா என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு துரதிருஷ்டவசமா உங்களிடத்துல பொறாமை என்ற ஒரு குணம், மனிதனுக்கு இருக்கிற சாதாரண குணம் தான், அதை அந்த குணம் தான் பல இடங்கள்ல பிரச்சனையா முடிஞ்சு விடுது. அந்த பொறாமை அப்படிங்கிற சின்ன குணம் தான், அதை கொஞ்சம் எடுத்து ஓரமா வச்சீங்கன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துடும். ஆனா என்ன பண்றோம்னா, நம்ம சாதாரண மனிதர்கள் போலவே கடந்துக்கிட்டு என்ன செய்றோம், பொறாமை என்ற குணத்தில் ஆட்பட்டு அண்ணன் சீமான் அவர்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் அப்படின்ற முடிவை நீங்க எடுத்துடுறீங்க. இங்கதான் சிக்கல். சாதி பார்த்து தான் சீட்டு கொடுக்க வேண்டும். ஏன்? அந்த சமூகத்தின் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அந்த சமூகத்திலிருந்து ஒருத்தன் வரணும், அதுக்காக கொடுக்குறாங்க. யாருமே கொடுக்காத இடத்துல ஒரு சீட்டு கொடுக்கணும். நீங்க சொல்றது போல உங்களுக்கே கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது சரி வராது. திமுக வாரிசு அரசியல் எப்படி இருக்கோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியிலும் ஆயிடும். அதை தடுக்கிறதுக்கான முயற்சி தான் இது. அப்புறம் ஒரு சிலர் வந்து கருத்துக்களை பதிவிடுறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு குடும்பத்தினருக்கே சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது சம்பந்தமான பதிவை அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். நாளைக்கு இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.